Welcome back மக்களே, நான் உங்களின் எம்ஹெச்ஐ. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக வருங்காலத்தில் நல்லா இருப்பீங்க. இப்போ என்னென்னா, நிறைய லீக்டு ஆடியோஸ் ஒன்று ரெண்டு கே ஒன்று கேட்டிருப்பீங்க, ரெண்டு மூணு கேட்டிங்களான்னு தெரியல. நான் சொன்ன அந்த பிட்டு ரெண்டு ஆடியோவுமே வந்து இந்த வீடியோடைய எண்டில் நான் அதை ரிலீஸ் பண்ணுறேன். ஜஸ்ட்டு உங்களுடைய நாலேஜுக்கு தான். இந்த மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு சுற்றிட்டு திரியிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைனா எதுவுமே உண்மை இல்லை. இப்போ ரீசெண்டாக கூட நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து போட்டிருப்பேன். எம்டி ஃபோரம் சேனலில் வர வீடியோ மட்டும்தான் அஃபீஷியலானது, உண்மையானது. என்னுடைய சேனலில் வர வீடியோவுமே நூறு சதவீதம்லாம் உண்மை கிடையாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்களுக்கு பகிர்றேன். அது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். புரியுதுங்களா? அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நடக்கும்போது தான் நமக்கு தெரியும். இதுதான் வந்து ரியாலிட்டி, கலை யதார்த்தம். ஸோ நீங்கள் அது வரக்கூடிய எந்த சேனலில் வர எந்த ஆடியோவாக இருந்தாலும், நம்முடைய சேனலில் வர ஆடியோவாக இருந்தாலும் சரி, நம்முடைய லைவில் பேசக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, அது வந்து கம்பெனியோட அஃபீஷியல் அப்படின்ட்டு நீங்கள் நினை தப்பாக நினச்சிக்காதீங்க. கம்பெனியோட அஃபீஷியல் ஆடியோ அஃபி அஃபீஷியல் அப்டேட் அப்படின்னா அது எம்டி ஃபோரம் சேனலில் வரதை மட்டும்தான். சரிங்களா? சரிங்களா? சில லீக்டு இன்ஃபர்மேஷன், ஒரு சில விஷயங்கள் லீக் ஆகும். பட் அதை நம்ம அஃபீஷியல்னு நம்ம நம்ப முடியாது. நிறைய விஷயங்கள் நம்ம நம்மக்கிட்ட வரத்துக்குள்ளவே எவ்வளோ மாற்றங்கள் ஏற்படலாம். அவங்களுக்குள்ள ஆலோசனை செய்கிறதுல, மற்ற விஷயங்களில், அது மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஜஸ்ட்டு ஒரு அது ஒரு ஆடியோ ஒருத்தர் ஒரு பேசுனது, அதை நீங்கள் உண்மையிலே நம்பி எதிர்பார்த்து ஏமாற வேண்டாம். அது நமக்கு நல்லது நடக்குன்னா அது நடக்கும்போது தான் நடக்கும், நம்ம நினைக்கும் போது நடக்காது. நம்ம தலையில் என்ன எழுதியிருக்கோ அது எப்போ நமக்கு கிடைக்கணும், எப்போ வரணும்னு எழுதியிருக்கோ அப்போ தான் வரும். சரிங்களா? அந்த நாளுக்காக நம்ம எல்லாருமே வந்து காத்துக்கிட்டு இருக்கோம். பட்டு நீங்கள் இந்த பெரிய அளவில் எந்த எதிர்பார்ப்பையும் உங்கள் மனசில் கொண்டு வந்துட்டு ஏமாற்றம் அடைய வேணாம் அப்படிங்கிறது தான் இந்த MHI King maker சே சேனலுடைய அட்மினா என்னுடைய சார்பாக உள்ள வேண்டுகோள். மற்றபடி எல்லாத்தையும் கேட்டுக்குவோம். இந்த மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்கா, இந்த மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்கா அப்படின்னு ஜஸ்ட்டு கேட்டுங்க, அவ்வளோதான். பட் அதை முழுசாக உண்மைன்னு கண்மூடித்தனமாக நம்பி அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய கமிட்மெண்ட்ஸை நீங்கள் தயவு செய்து மாற்றிக்காதீங்க. ஏன்னா இப்போ உள்ள இது யார் சொன்னாலுமே எதுவுமே நம்ப முடியாது. நான் சொன்னாலுமே நம்பாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். எதையுமே யாரையுமே கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களில் ரிலா ரியாலிட்டி இருக்கா அப்படின்ட்டு லாஜிக்காக தான் சொல்கிறேன் பேசுகிறாங்களா அப்படின்ட்டு உங்களுக்கான சிந்தனை அறிவை வச்சு யோசித்து பாருங்கள். எந்த சேனலில் வர எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இப்போ நான் அந்த நான் வந்து ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன அந்த ஐம்பத்தெட்டு செகண்ட் ஆடியோ இல்லை, அது நீங்கள் நிறைய சேனலில் கேட்டிருப்பீங்க. அந்த ஆடியோ நான் ரிலீஸ் பண்ணல. வேறு எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு பேருடைய ரெண்டு பேர் சொன்ன வாய்ஸை நான் வந்து ரிலீஸ் பண்ணுறேன். அதை நீங்கள் பார்த்துங்க. இது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல. பட்டு உங்கள் யாருக்காவது இது உண்மை அப்படி பொய் அப்படின்னு தெரிய வந்ததுன்னா கமெண்டில் தெரிவிங்க. அது மற்ற நபர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் அந்த ஆடியோ பதிவை பார்க்கலாம். அப்புறம் இது போன்ற சிறந்த பதிவுகளை நீங்கள் பார்ப்பதற்கு நம்முடைய சேனலோடு இணைந்திருங்க. அடுத்து இது போன்ற ஒரு சிறந்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் எம்ஹெச்ஐ. நன்றிகள். வாங்க ஆடியோ பார்ப்போம்.
சார், பொங்கலுக்குள்ளே நல்ல நியூஸ் நிறைய அப்டேட் ஆக போகுது சார். வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக திருப்பி மீண்டு வரும் my we three பொங்கலுக்குள்ளேயே.
மேடம் கேள்விப்பட்டீங்களா? My we three open ஆகுது ஜனவரிக்குள்ளே. எப்போ டேட்டுன்னு தெரியல. அவங்களுக்கு பெயில் கிடைச்சாலும் கிடைக்காட்டியும் கம்பெனி ஓப்பன் ஆகுது. எல்லா டைரக்டரையும் ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா தெரியாதோ தெரியல. தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம். உங்களுக்கு கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் உங்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும்.